எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
ஆ நமக்கு பக்கமாக போகுதுன்னு ஐயா சைன்னு போயிடுச்சு.
ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து சப்போட்டா பழம் பிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா பத்து நாளாக சப்போட்டா வேணும் வேணும்னு பக்கத்து வீட்டுக்காரம்மா கேட்டு இன்றைக்கி தான் கூடையை தூக்கிட்டு வந்திருக்குது. அதனால் இன்றைக்கி தான் பிச்சிருக்கிறோம். இவ்வளோ தான் பிச்சிருக்கிறோம். ஒரு மரத்தில் இருக்கிறது மட்டும் பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த அண்ணன் தான் மேலே ஏறி பிச்சுட்டு இருக்கிறாரு. ஏன்னா எரு வைக்கிறதுனால வேறு வேலையே செய்ய முடியல, அதனால தான். இப்போ வர இந்த சப்போட்டா மரத்து மேலே நம்ம ஃபேஷன் ஃப்ரூட்டு கொடி வர மேலே ஏறிட்டு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஃபேஷன் ஃப்ரூட்டு ஃபுல்லாக ஏறிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாத்தையும் உருவி தான் விடணும். மரத்தை ஃபுல்லாக போட்டு அழுத்திட்டு இருக்கு. சரி, பறிச்சுட்டு எவ்வளோ பறிச்சிருக்குன்னு காட்டுறேன். ஏறுண்ணா ஏறுண்ணா. இந்த இந்த கிளையிலே இருக்குது பாரு. அவன் இந்த பக்கமே இருக்குது பாருண்ணா.
ம், இருக்குது இருக்குது.
ஆ,
உட்காந்துருக்கு.
உன் தலைக்கு பின்னாடி பாரு, பெருசாகுது காய்.
யா இப்படிக்கெல்லாம் காய் என்ன வேலை போய் இதெல்லாம் நல்லா குழம்பு வைக்கலாம்.
ஆ,
இது எங்கே இன்னொரு காய் பார்த்தோன்னா
அது கீழே பாரு, நம்ம வாழா ஒரு காய்க்குது. சப்போட்டா எல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. சும்மா கொஞ்சமாக அவங்க கேட்டாங்கன்னு மட்டும்தான் பறிச்சுட்டு வந்தோம். இதுதான் நம்மளுடைய பாக்கு தோப்புங்க. பாக்கு மரம்லாம் பாருங்க எவ்வளோ உயரம் வந்திருக்கு அப்படின்னு. என்னை விட உயரமா இல்லை, என்னை விட ரெண்டு மடங்கு உயரம் ஆயிடுச்சு. இது மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ சுற்றிலையும் வெட்டி அதுக்கு வந்து எருவு போட்டுட்ருக்கோம். மரத்துலேருந்து ஒரு அடி சுற்றிலையும் விட்டு வெட்டிட்டோம். இப்போ சுற்றிலையும் இப்படி குழி நோண்டியாச்சு. இதில் வந்து பாருங்க, வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கோம். கீழே வந்து முதல்ல வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் கொட்டமுத்து புண்ணாக்கு, ரெண்டாவது கொட்டமுத்து புண்ணாக்கு, அதுக்கப்புறமேட்டு நம்ம எருவு.
ஏறி.
நார்மலாக ஆட்டு ஆடு மாடு சாணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து எருவு வாங்கினோம். அதை அது வந்து டிராக்டர் கணக்கில் வாங்கிட்டோம். அது வாங்கி அது போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. போட்டுட்டா அப்படியே அதில் இருக்கிற மாதிரி மூடி விட்டுறோம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து வேப்பம் புண்ணாக்கும் கொட்டமுத்து புண்ணாக்கும் முதல்ல போட்டுக்கிறோம். கொஞ்சம் அப்படியே கையிலேயே அள்ளி தூவி விட்டுருக்குறோம். இந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து நாங்கள் மல்லூரில் போய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஃபேக்ட்ரியில் போய். நல்லா வாசமாக நல்லா இருக்குது. இப்படி கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கிற எருவாக பார்த்து போடணும். ஏன்னா போடுறதே போடுறோம், நம்ம நல்லதாக இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணி போடணும். அவ்வளோதாங்க. இந்த ஒரு ட்ரிப்பு வந்து இந்த மாதிரி போட்டுட்டோமா போதும். அடுத்த ட்ரிப்லாம் காடு ஃபுல்லாகவே அப்படியே விரைச்சி விட்டோமாக்கா போதும்.
ம் இதே தாங்க இந்த இந்த ஒரு மாசமே ஆயிடுச்சு இந்த ரெண்டு தோப்புக்கும் எருவு வைக்கிறது.
ஆ, மாற்று ஆகி போச்சு.
ஒரு மாசம் ஆகிப்போச்சு ஏங்கண்ணா.
ஆ ஆ.
ஆ இது மாதிரி வந்து ட வண்டியில் வந்து எருவு கொண்டு வந்து கொண்டு வந்து ரெண்டு பொம்பளை ஆள் வச்சுக்கிட்டோம் வேலைக்கு.
அது எரு வண்டியா இருங்காட்டி இல்லைன்னா இன்னும் பத்து நாள் இருக்கு. வண்டியில் பட பட பண்ணு கொண்டாந்துருக்கலாம்.
ஆ வண்டியாக இருக்கும், ப படப்படன்னு கொண்டு வந்துட்டோம். கூட ரெண்டு பொம்பளை ஆள் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வெட்டி வெட்டி விட்டார், அவங்க வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாம் வந்து அரை நேரத்தோடு போயிட்டாங்க, இன்றைக்கி வேலை இருக்குதுன்னு. அதனால தான் இந்த அண்ணன் மட்டும் வச்சிட்ருக்காரு. அவ்வளோதாங்க. பாக்கு மரத்தை காட்டுறேன்னு சொன்னேன், காட்டியாச்சு. இடையில வந்து தென்னை மரம் வச்சுருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக தென்னை மரம்லாம் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. பாக்கு மரம் இருக்கிற தோப்பில் பாக்கு மரம் மட்டும் வைங்க, தென்னை மரம் இடையில வச்சிங்கன்னா பாக்கு மரத்தோடைய ஹீல்டு வந்து கம்மியாக வரும், அதனால தென்னை மரம்லாம் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அப்போ தெரியல, ஏதோ பாக்கு கை கொடுக்கலினாலும் தென்னை மரம் கை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சோம். ஆனால் புதுசாக வைக்கிறீங்க பாக்குன்னா பாக்கு மட்டும் வைங்க, தென்னை மரம் வைக்காதீங்க, சரிங்களா? ஓகே, சரி இப்போ போகலாம் நம்ம. இப்போ இது கூடயே ஒன்றே ஒன்று பார்த்துருங்க. நம்ம கெலாக்கா நம்ம கெலாக்கா செடி இப்போ பூ ஃபுல்லாக பூ எடுத்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு மாசத்துல அப்படியே செரி பழமாட்டம் அப்படியே ப வெறும் பழமாக செவந்து செவந்து போய் இருக்கும். அப்படியே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். மரம் ஃபுல்லாக வெறும் மல்லிகைப்பூ பூத்துருக்கிற மாதிரி பூத்துருக்குதுங்க. தா அவ்வளோ பூ பூத்துருக்குது, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே போகலாம்ப்பா.
என்னடி ஆப்ரேஷன் பண்ணுற?
திங்கவே தெரியுங்க.
இந்த நொங்குக்கு எதுக்கு முத்தம் கொடுத்துட்ருக்குற?
நமக்கெல்லாம் நோண்டி கொடுத்தா தான் திங்க தெரியும்.
அப்புறம் வந்து அன்னைக்கு என்ன நான் அப்படியே வாங்கிட்டு வாங்க, அப்படியே திங்குறேன் அப்படியே திங்குறேன்னா.
ஏங்க நான் திங்கிறேன்னு சொல்ல, பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்க சாப்பிட்டுன்னு.
ஆ ம் நொங்கு எப்படி திங்குன்னு தெரியுமா?
நீங்கள் தின்னு காட்டுங்களா பார்க்கலாம்.
தின்னு காட்டுறேன். இந்த எட்டுப்பட்டி ராசாவிலே என்ன படத்தில் இவன் சாப்பிட்டு காட்டுவான்ல, இவன்கிட்ட இருந்து பிடுங்கி அப்படி பிடுங்கி சாப்பிட்டு காட்டுறேன் பாரு, பார்க்குறியா?
ம் ம் நெப்போலியன். ம் ம் ம்
பாருந்தா. இப்படி
இதுக்கெல்லாம் என்னங்க ரெடி ஸ்டார்ட் ஒன் டூ த்ரீங்கிற மாதிரி ரெடி ஆகுறீங்க?
என்ன பையன் இப்படி வச்சு
ம் ம் என்னங்க அது விவேக் சொல்கிற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டே இல்லாமல் என்னமோ வாயில் வச்சு அப்படின்னு கொ கொடையிறீங்களே, தின்னுட்டீங்களா?
அவ்வளோதான். ஆமாம், இது எவ்வளோ நேரம் சாப்பிடுவாங்க? பொண்ணாட்ட கையை வச்சு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
என்னங்க இது வாய்க்குள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு ஊதுறீங்க, கொடையிறீங்க.
அவ்வளோதான்,
முடிஞ்சுதா?
முடிஞ்சிச்சு. இதே என்னமே விட்டு நோன்றா வாயில் வைக்கிறா சா.
இது எந்த காலேஜ்லங்க கற்றுக் கொடுத்தாங்க?
எங்கள் அப்பா காலேஜில் கற்று விட்டாங்க.
உங்கள் அப்பாவும் இப்படி தான் சாப்பிடுவாரா? ஆ,
ஆமாம்,
அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு மரத்துக்கு நொங்கையும் தின்னு போடுவீங்களா எடுக்குதே?
அவ்வளோதான்.
கொடுங்க எனக்கு ஒன்றாவது நான் சாப்பிட்றதுக்கு இருக்கட்டும்.
சாவு சாவு சாப்பிட்றேன்னு சொல்லாத, மூந்து வாங்கன்னு சொல்லு.
ம் ம் ம்.
இன்னைக்கு வந்து நைட் டின்னர் தான் செய்ய போகிறேன். நைட் டின்னருக்கு என்ன செய்யலான்ட்டு இருக்கேன்னா சப்பாத்தியும் அதுக்கு ஒரு கிரேவியும் செய்ய போகிறேன். கிரேவி என்ன அப்படின்னாக்கா குட்டி குட்டி பொட்டேட்டோ, சின்ன பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு பாருங்க போட்டேன். இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் போட்டிருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இந்த இந்த ரெசிபி வந்து ஒரு செஃப் ஒன்று செஞ்சுருந்தாரு. அதை பார்த்து தான் நான் வந்து பா பார்க்கும்போதே எனக்கு அப்படியே சாப்பிடணும் போல ஒரு ஆசை வந்துருச்சு அவர் செஞ்சதை பார்த்ததும். அதனால சரி நாமளும் செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துருச்சு எனக்கு. அதனால நான் செய்ய போகிறேன். அதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்க ஒரு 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 மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் எண்ணெய் மேலே வந்து அப்படியே பிரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இப்போ மசாலாவாக அரைச்சிக்கணும். பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், முந்திரி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ இது இதை மட்டும் நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை அரைச்சிக்கணும் முதல்ல. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கை போட்டு அப்படியே தாளிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுடலாமா? வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டேன். இது ரெண்டும் முதல்ல வதங்கட்டும். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்ததா முந்திரி, முந்திரியும் இதில் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததா நம்ம கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இதுல வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கலாம். ஓகேடா தம்பி. தம்பிக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. அதனால வந்து சீக்கிரம் செய்யுமா சீக்கிரம் செய்யுமான்ட்டே இருக்கிறான். அப்படிதானே விகாஸ்? இன்னைக்கு லேட்டா வந்திருக்கிறாரு ஐயா, ஆறரை மணிக்கு தான் வந்திருக்கிறாரு. அதனால வந்ததும் அவருக்கு வந்து இன்னைக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு இல்லை, அதுக்கு தான் பசி எடுத்துச்சு. அதனால கொஞ்சம் நேரமாவே செஞ்சு சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில போட்டு அரைச்சிடலாங்க. அந்த வெங்காயம்லாம் ஆறத்துக்குள்ள நம்ம இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் உரிச்சு வச்சிடலாம். என்ன தம்பி?
உரிச்சிட்டு காட்டுறேன். உரிச்சிட்டோமாக்கா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும்ல, அதனால சீக்கிரமா இந்த குட்டி பொட்டேட்டோ ஸ்கூல் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி வந்து சப்பாத்தியும் இந்த பொட்டேட்டோ கிரேவியும் செஞ்சு கொடுத்தோமா ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு.
ம்.
எப்படி காசு?
ஆமாம்மா.
நான் இப்போ வெயில் காலமாக இருக்குது, சப்பாத்தி ஏன் கொடுத்து விடணும் ஸ்கூலுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த சப்பாத்தி கொடுத்து விடாம சாதமாக கொடுத்து விட்டுருக்குறேன். மற்ற நாளாக இருந்தால் கூட சப்பாத்தி கொடுத்து விடலாம், பயங்கர வெயில் அடிக்குது இல்லைங்களா, அதனால தான் சப்பாத்தி கொடுக்காம இருக்கேன். அதனால இன்னைக்கு நைட்டு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதனால இந்த கிரேவியை வந்து ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கை இந்த எண்ணெயில போட்டு கொஞ்சமாக அப்படியே இப்படி கிளறி கொடுத்துடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அது ரெண்டும் போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இங்கே பாருங்க, வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இருட்டில் போய் பச்சை மிளகாய் என்னால் பறிக்க முடியாது, அதனால நான் பறிக்கல. இது மூணையும் போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதாங்க, மூணுமே போட்டேன். பூண்டு, அதுக்கப்புறம் இது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயங்கிற மாதிரி பூண்டு, வெங்காயம், தக்காளி, அது மட்டும் போட்டு வதக்கிருக்கிறேன்.
பூண்டு, வே பெரிய வெங்காயம், தக்காளி.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும் அப்படியே நல்லா. இப்போ கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க, ஏன்னாக்கா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு அரைச்சிருக்கிறோம், அதனால கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய் தூள், அதுக்கப்புறம்
கொத்தமல்லி தூள்.
கொத்தமல்லி தூள். நீங்கள் வந்து கரம் மசாலா போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து கரம் மசாலாலாம் போடல, ஏன்னா ஏற்கனவே அதுலேயே போட்டு அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதுக்காக போடல. அதனால கரம் மசாலா அது உங்களோட விருப்பம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் அரைச்சோம் இல்லைங்களா, இந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம் இப்போ. ஓகே,
ஊற்றுங்க.
இருக்குது
ஊற்றுங்க.
நல்லா நம்ம முந்திரி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால நல்லா கெட்டியாக வந்துடும்.
மசாலா.
ம் சரி,
என்னமாச்சு?
அவ்வளோதான். கலருக்காக வேண்டி நம்ம காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாம் நம்ம. ஓ ஓ ஓ நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் அது நல்லா அப்படியே திரண்டு வரும்.
சப்பாத்தி மாவும் ஈஸியாக பிணைஞ்சாச்சுங்க. நம்ம மிஷினில் அடித்து சப்பாத்தி மாவு செஞ்சோமா தான் சூப்பராக இருக்குதுங்க சப்பாத்தியை. அவ்வளோதான். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மட்டும்தான் நான் கொட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து இது கூட பட்டாணி நம்ம சேர்த்திக்கலாம், குடமிளகாய் சேர்த்திக்கலாம், எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம இது வந்து நம்ம இப்படியேவே எடுத்துக்கலாம். நம்ம இல்லை இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மேலே மிதந்து வரட்டும் அப்படின்னு நினைச்சாக்கா அப்போ என்ன பண்ணணும், நம்ம இப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். அப்போ அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது சுண்ட சுண்ட அப்படியே நமக்கு டேஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி எப்படி தம்பி?
ம்.
ஆ, அதனால் இதை தூக்கி அந்த அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். இங்கே நான் வந்து குழம்பு வச்சு சப்பாத்தி சுடுறதுக்குலாம் என் பையன் பண்ண இந்த அட்டகாசத்தை பாருங்கள், எவ்வளோ பண்ணி வச்சுருக்கான்னு. ஏதோ ஓரியோ பிஸ்கெட்டை வச்சுக்கிட்டு அதை அரைச்சி அதில் ஏதோ க்ரீம் எடுத்து அதை அரைச்சி இங்கே பாருங்கள் ஓரியோ பிஸ்கெட்டை என்னமோ பண்ணி வச்சுருக்கான்.
அதெல்லாம் இல்லை,
பத்தாவது மறைச்சிக்கிட்டான் பாருங்க, என்னமோ இங்கே என்னமோ பண்ணியிருக்கான். இந்த கவரில் தூக்கிட்டு போகிறான். காட்டுறா
ஊசி செய்யலாம்னு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இங்கே என்ன என்ன செய்யற, களியாட்டம் என்னமோ விட்டு வச்சுக்க. மொத்தத்தில் நீ செய்யறது வேஸ்ட் ஆக போகுது.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குமா? அது மட்டும் தெரிஞ்சு போச்சு எனக்கு நல்லா. இப்போ அதை வந்து அதை தான் மும்மரமாக செஞ்சுட்டு இருக்கிறான். வீடியோ எடுறானாக்கா எடுக்காம அந்த பிஸ்கெட்டை போட்டு க கந்தரகோலம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படியே. அப்பா சரி, நம்ம சப்பாத்தி சொல்கிறோம். அங்கே ஒருத்தர் வேற க வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறார் வேற, டைம் ஆச்சுன்னு. குழம்பு அவ்வளோதான்டா. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சுனாலே குழம்பு அவ்வளோதான். எண்ணெய் வந்துருச்சா மேலே? சூப்பர்.
ம்,
சப்பாத்தி இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். இதை டேஸ்ட்டு பார்த்து சொல்கிற ஆள் அங்கே உட்காந்துருக்காரு. போய் அவர்கிட்ட கொடுத்தமாக்க வேலை முடியுது நமக்கு. ஓகே.
ஓகே.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.